வணக்கம் நண்பர்களே, welcome to Saraswathi Astro Foundation. So இந்த காணொலியில் குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றிய தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ குரு பெயர்ச்சி என்றைக்கு நடக்குது, ஸோ அதை பற்றின விவரங்கள் வந்து அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு முக்கியமான குறிப்பிடப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறாரு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் வித்தியாசம் இருக்கும். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரே நாளில் தான் பயிற்சி அடைகிறாரு. மேலும் இந்த பயிற்சியானது பார்த்திங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் அஷ்டமி திதி அன்னைக்கு அன்னைக்கு புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா மதியானம் ரெண்டு இருபத்தொம்போது மணிக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த ரிஷப வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா பொதுவாக இரண்டாம் பாவகத்தை குறிக்கும். ஸோ இரண்டாம் வீடு அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ மேஷம் முதல் வீடு, ரிஷபம் இரண்டாம் வீடு. ஸோ காலப்புருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டுக்கு பயிற்சி அடைகிறாரு. ஸோ இந்த குரு பயிற்சி மூலம் நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம குருவோட பார்வையை வச்சு நம்ம சொல்லுவோம். ஸோ குருவின் பார்வை அப்படின்னும்போது ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படின்னு மூன்று பார்வைகள் இருக்குது. ஸோ இதில் ஐந்தாம் பார்வையாக கன்னிமனையை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்குறாரு. ஸோ மகர ராசி ஏற்கனவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியின் பிடியில் படாத பாடுபட்டிருப்பாங்க. இந்த குரு பயிற்சி அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ ஒன்பதாம் பார்வை அப்படின்றதுனால ஸோ ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றம் இருக்கலாம். ஸோ வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபமான சூழ்நிலை உண்டாகும். ஸோ மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு இடமா பார்க்கப்படுது. ஸோ மேலும் விருச்சகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் சொன்ன மாதிரி கடைசி இரண்டரை ஆண்டு பாத சனி இருக்குது. அதே போல் விருச்சகத்துக்கும் பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி. ஸோ அஷ்டம் அப்படின்னா எட்டுன்னு சொல்லுவோம். ஸோ எட்டில் பாதி நான்கு. ஸோ லக்னத்துலேயோ ராசிலேயோ நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி பிடியில் விருச்சகம் இருக்குது. ஸோ இந்த குரு பயிற்சி ஸோ விருச்சகத்துக்கும் நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. ஏன்னா ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்குறாரு. ஸோ ஏழாம் பார்வையாக பார்க்குறதுனால ஸோ மனைவி வகையில் ஒரு நல்ல அனுகூலம், ரெண்டு பேருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு சில திருமணம் ஆகாதவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்களில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான சாதகமான சூழ்நிலை உண்டாகும். அது போக ஸோ விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய அளவிலான பிரச்சனை எதுவும் இல்லை. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ராசிக்கோ லக்னத்திற்கோ பஞ்சமாதிபதி. ஸோ பஞ்சமாதிபதி லக்னத்தை பார்க்கறது மிக சிறப்பு. ஸோ ஐந்தாம் அதிபதி குரு லக்னத்தையோ ராசியோ பார்க்கறதுனால புகழ் தேடி வரும், செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். அடுத்தபடியாக கன்னி ராசி. ஸோ இந்த கன்னி ராசி தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா மகரம் எடுத்துக்கிட்டாலும் ஏழரை சனியின் பிடியில் இருக்குது. அதே போல் விருச்சகம் எடுத்துக்கிட்டாலும் அர்த்தாஷ்டம சனியில் இருக்குது. பட் இது எதுவுமே இல்லாமல் இருக்கிறது கன்னிராசி தான். கன்னியில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ என்னென்னா கேது இருக்குது. ஸோ கேது எதையும் அனுபவிக்க விடாது, ஒரு தடை தாமதத்தை உண்டு பண்ணும். பட் இந்த தடை தாமதத்தை தவிர்க்கிறதுக்காகவே குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ குரு பார்க்குற அந்த காலம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ பதவி உயர்வு, புகழ், மரியாதை இது எல்லாமே உங்களுக்கு கூடும். ஸோ கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பார்வை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு, இது ரொம்ப விசேஷமானது. ஸோ கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகிறது. கம்பேர் டு விருச்சகம் மகரத்தை கம்பேர் பண்ணும்போது கன்னிக்கு ஒரு ஆட் அட்வான்டேஜாகவே சொல்லலாம். ஸோ எக்ஸப்ட் குரு இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு டிலே இருக்கலாம். பட் இருந்தாலும் அது ஒரு டெம்பரவரியாக தான் இருக்கும். பட் குரு பார்வை அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காணொலியில் கூறப்பட்ட அனைத்து கருத்துக்களும் பொதுவானவையே. மேலும் அவரவரின் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு ஏற்றவாறும் தசாபுத்தி பலன்களுக்கு ஏற்றவாறும் பலாபலன்கள் மாறுபடும். மேலும் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணலாம். உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.